வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி நெல்லையில் பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். நெல்லை மாவட்டம் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து முப்பது மணியளவில் நெல்லை மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முன்விரோதம் காரணமாக பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் மத்திய அரசின் கீழ் இயங்கி வரும் சிபிஐக்கு வழக்கை மாற்றம் செய்ய வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து நெல்லை ரயில் நிலைய சந்திப்பு முன்பு பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் தேவேந்திரன் தலைமை வகித்தார். நெல்லை மாவட்ட தலைவர் சிவசுப்பிரமணியன், தென்காசி மாவட்ட தலைவர் மகேஷ் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தூத்துக்குடி மாவட்ட தலைவர் மாணிக்கராஜ் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். ஆர்ப்பாட்டத்தில் நெல்லை மாவட்ட நிர்வாகிகளான மாவட்ட பொதுச் செயலாளர் முருகேசன், நெல்லை மாவட்ட செயலாளர் தானேஷ் செல்வன் மற்றும் தென்காசி மாவட்ட நிர்வாகிகளான தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் அன்பு தேவேந்திரன், தென்காசி மாவட்ட செயலாளர் கஜேந்திரன், தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன், சங்கரன் கோவில் ஒன்றிய தலைவர் சமுத்திரபாண்டியன், கடையநல்லூர் ஒன்றிய தலைவர் ரமேஷ்குமார் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி மற்றும் கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளாக பங்கேற்று தமிழக அரசு காவல்துறையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிடு என்பன போன்ற கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை கண்டித்து இந்த திருநெல்வேலியிலே இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கென்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு சிபிஐக்கு உத்தரவிடவில்லை என்றால் இந்த போராட்டம் தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவிலே மிகப்பெரிய வலுவான போராட்டமாக பகுஜன் சமாஜ் கட்சி எடுத்துச் செல்வோம் என்பதை இந்த இடத்தில் மிக கடுமையாக நாங்கள் எச்சரிக்கிறோம்.